நான் அப்படியே அப்படியே குச்சி மாதிரி அப்படியே இருப்பேன்.
பாத்துங்க வேன்ல சீட்ல தலையை சொருகின்னு வந்தியா?
நீ பாஞ்சு கூடு.
போடா.
டேய், நீ பாஞ்சு கூடு. குண்டா கண்ணு இருப்ப. ஏய், என்ன மாதிரி உட்கார பார்க்கலாம்.
நீ என்ன மாதிரி ஆவடா பாப்பா.
ஏய், என்ன மாதிரி உட்கார?
நீ என்ன மாதிரி ஆவடா பாப்பா.
இந்த மாதிரி நான் முடியாது.
போடா போடா போடா.
என்ன மாதிரி நீ உட்கார முடியாது. ஆட்டா டேய்.
ஏய் காவலன், இப்பொழுது புறப்பட வேண்டிய கண்ணமாபுரி, அதற்குண்டான
ஐயா, கண்ணமாபுரி நாடு ஏற்பாடுகளை செய்கிற புறப்படு.
எங்கடா போன?
ஆ.
அனைத்து நாட்டு லிகிதம் கொடுத்து விட்டாயா?
அனைத்து நாட்டு மக்களுக்கும் லிகிதம் கொடுத்து விட்டு.
அப்படியா?
ஆமா,
சரி, அனைத்து நாட்டு லிகிதமும் கொடுத்து விட்டாய்.
நான் கொடுத்துட்டேன்.
வருகின்ற மன்னருக்கு ஆசனம் கொடுக்க வேண்டாம்.
ஆசை கொடுக்க
அனைத்து சிம்மாசனங்களும் சரியான முறையில் இருக்கிறதா பாரு.
தாராளமாக உள்ளது.
வாழ்க வாழ்க. நீங்கள் எந்த நாட்டு மன்னர்?
அயோத்தி நாடு.
அயோத்தி நாடு.
ஆமா, காவலாளி.
அந்நாட்டுக்கு நீங்கள்
ஏன் சாமி?
அவ்வளவு யோசனை பண்ணி சொன்ன கத்திராஜ் மன்னராக காட்டிட்டு பார்த்தேன்.
ஏங்க இல்ல மன்னர் வராருன்னு சொல்றதுக்கு வந்தங்க.
அப்படியா?
ஆமா, மன்னர் வருகிறார்.
எங்க இருக்கிறார்?
மன்னர் மன்னவா, வணக்கம்.
வாழ்க வாழ்க. இருந்தாலும் நீங்கள் அயோத்தி நாடு.
என்னுடைய நாடு அயோத்தி, என் பெயர் ஹரிச்சந்திரன்.
ஹரிச்சந்திரன்.
நான் நாட்டு காவலாளி குண்டோர் மகன் குண்டு சூத்தன். விளம்பரம் தேவை இல்லையா?
உன்னை கேட்கவில்லை நான், அவரை மட்டும்தான் கேட்கிறேன்.
சரி விடுங்கள்.
இங்கு என்ன விட உங்களுக்கு தெரியுமல்லவா? சுயவரம் நடக்கிறது.
ஓ, அதற்கு தானே வந்திருக்கிறேன்.
அழைப்பு கொடுத்து அழைப்பை பார்த்தீர்களா?
சுயவரத்திலே கலந்து கொள்ள வந்திருக்கிறோம்.
இருந்தாலும் சுயவரத்துக்கு உண்டான நிபந்தனைகள் தெரியும் அல்லவா?
நிபந்தனை அது என்னவோ?
ஆமா, அத பார்த்தாயா? 7 விருதுகள் பொருத்தப்பட்ட ரதமானது நின்று கொண்டிருக்கிறது. அந்த ரதத்தை யார் சரியான முறையில் ஓட்டுகிறார்களோ, செலுத்தி கொண்டு நிறுத்துகிறார்களோ அவருக்கே என் மகனை பரிசு.
அந்த ரதத்தை செலுத்த வேண்டிய இவ்வளவுதானே, நானே செலுத்துகிறேன்.
ஆமா, ஆகட்டும்.
ஒதுங்கி மன்னவா, பெருத்த சந்தேகம்.
என்ன என்ன சந்தேகம்?
7 புறவு இருக்கிறது, அதிலே 6 புறவைக்கு கடவுளை போட்டிருக்கிறது.
ஆமா,
ஆனால் ஒரு புறவைக்கு கடவுளை போடவில்லையே. அப்படி இருந்தால் எப்படி ரதத்தை செலுத்துவது?
பலே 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 பலே.
எத்தனை நாட்டு மன்னர்கள் வந்தார்கள் அந்த ரதத்தை செலுத்துவதற்கு? ஆனால் இதுவரை யாருமே அதை கண்டுபிடிக்கவில்லை. நீங்கள் கண்டுபிடித்து விட்டீர்கள். என் மகனுக்கேற்ற மணாளன் நீங்கள் தான்.
அப்படி என்றால் திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடு செய்யுங்க.
ஏற்பாடு செய்து முடிக்க வேண்டாம்.
ஆகட்டும்.
இருந்தாலும் மணப்பெண்ணை பார்க்க வேண்டும்.
அழைக்கிறேன். இவ்வளவுதானே?
எங்கே மணப்பெண்?
இப்போது அழைக்கிறேன். உனக்கேற்ற கணவரை நான் பார்த்துவிட்டு போட்டியில வெற்றி பெற்று விட்டார்.
அப்படியா? இப்போது அவரை மிஸ்டர் மம்தி பல்லா, இதுதான் உங்க நாட்டு இங்கிலீஷியா?
ஏய், இல்லடா கூறிக்காச்சு.
உனக்கும் இந்த சந்திரமதிக்கும் நீங்கள் இருவரும் சின்ன சின்ன குழந்தையாக பிறந்தவுடனே திருமணம் முடிந்து விட்டது.
என்னது?
அப்படி என்றால் தேவர் மூவர் அருகே சிறு குழந்தையிலே திருமணம் முடிந்து விட்டது.
ஓ
ஆனால் இப்போது நீயோ வளர்ந்து வாலிபனாகி விட்டாய். ஏனென்றால் அவனுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய திருமாங்கல்யமாகப்பட்டது தேவர் மூவர் யார் கண்களுக்குமே தெரியாது.
அடடா,
அவளை தொட்டு தாலி கட்டி அவனுடைய கணவனுக்கு மட்டும்தான் அந்த திருமாங்கல்யம் தெரியும்.
தாலி கட்டிய கணவனுக்கு மட்டும்தான் திருமங்கலம் தெரியும்.
ஆகையாலே உன்னுடைய கண்களுக்கு மட்டும்தான் அந்த திருமாங்கல்யம் தெரிகிறது.
சரி,
ஆகினால் அவள் வந்து உன்னுடைய மனைவிதான். அப்போது தேவர் மூவர் அறிய மாங்கல்யத்தை சூட்டினார்கள்.
ஆமா
இன்று இந்த மாலையை மாற்றிக்கொண்டால் கணவனுடைய சேர்ந்து வாழ்.
நாட்டு மக்கள் அறிய மாலை மாற்றிக் கொள்வோம்.
ஆமா.
மாலை சந்தை உனக்கு தீர்ந்ததா?
ஐயா எனக்கு தீர்ந்து போச்சுங்க.
அது போதும்.
சென்று வரேன், சென்று வரேன், சென்று வரேன்.
மணமக்கள்!
தந்தையே மனதார வாழ்த்துங்கள்.
மனம் போல் வாழ்ந்திருப்பாய் அம்மா. அம்மா, இப்போது நீ திருமணம் முடிந்து விட்டது.
அப்பா
ஆமா
டேய், குழந்தைக்கு சேர வேண்டிய அனைத்து சீர்வரிசைகளும், டேய்,
சாமான் ஏற்பாடு பண்ணிட்டேன். குழந்தைய தேவையான
சுவாமி
சீர்வரிசை சாமான்களும்
மந்திரி மன்னா, நான் வந்த வேலை முடிந்து விட்டது.
நல்லது, சென்று வாருங்கள், சென்று வாருங்கள்.
சந்திரா, வாய்க்கு சந்தோஷம்.
குசு குசு கொசு கொசு.
ஏய், நேரம் பார்த்து இடம் கண்டு மழை வெட்டுங்கடா.
என்ன இவ்வளவு வேக்காடா இருக்குது, சொக்கா இல்லாத வந்துக்கிறீங்க சாமி.
சரி, சென்று வரட்டுமா?
போயிடாங்க.
நாராயண நாராயண.
மன்னர் மன்னவா, எங்கள் இருவருக்கும் திருமணம் முடிந்தது.
உண்மை.
இப்பொழுதே புறப்பட வேண்டிய நாடு. நம்முடைய நாட்டு மக்கள் எல்லாம் நம்மை எதிர்பார்த்துக் கொண்டிருப்பாங்க.
நமக்காக காத்துக் கொண்டிருப்பார்கள்.
ஆமாண்டா,
ஆமாங்க,
அம்மா, சென்று வாருங்கள்.
புறப்படுகிறோம். சந்திரமதி,
அம்மா, போற இடத்துல அன்போடு பண்போடு பாசத்தோடு நடந்துக்கம்மா,
ஆமா.
ஆகட்டும் தந்தையே.
புரியுதா?
அப்பா, நான் உங்களுடைய மகள் அல்லவா?
உண்மை
பிறந்த வீட்டிற்கு புகுந்த வீட்டிற்கு பெருமையை தேடி கொடுக்க கூடியவன் தான் உன்னுடைய மகன்.
உண்மை உண்மை. டேய், குழந்தைக்கு தேவையான அனைத்து சீர்வரிசை சாமான்களும் கொண்டு போய் சேர்த்து விடு.
எல்லாம் சாமான் ரெடிங்க. வண்டி ஏற்றுறேன்.
சென்று வாருங்கள்.
சரிங்க.
டேய், உனக்கு மனம் முடிந்து விட்டது. இனி எதுக்கு நல்லது?
அது ஒரு
புறப்படு.
சந்திரமதி, நம்முடைய நாட்டிற்கு போகலாமா?
சுவாமி ஆகட்டும் சுவாமி.
போகும் நேரத்திலே நாம் இருவரும் ஆனந்தமாக ஆட வேண்டும், பாட வேண்டும்.
எப்படி
எப்படி தெரியுமா? சின்னம் திருமலர் பணியில் நனைந்து என்னை கொஞ்சம்
சின்னம் திருமலர் பணியினில் இணைந்து என்னை கொஞ்சம் இங்கே தழுவி.
சின்னம்
படையினில் இணைந்து
என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து முல்லை கொடியன மடியில் தவழ்ந்து,
உள்ளை கொடியன மடையினை தவழ்ந்து
கொடியன மடியில் தவழ்ந்து உந்தன் கரமென
குறுநகை புரிந்து
குறுநகை புரிந்து
வரவா.
கண்ணில் அழகியே கருத்தினை கவர்ந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட
கண்ணில் அழகிய கருத்தினை கவர்ந்து
கண்ணில் அழகிய கருத்தினை கவர்ந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து முல்லை கொடியன மடியில் தவழ்ந்து,
உள்ளை கொடியன மடையினை தவழ்ந்து
முல்லை கொடியன மடியில் தவழ்ந்து முத்து சரவண குறுநகை
குறுநகை புரிந்து
உன் வண்ணம் மேனி சிலையா கூந்தல் என்ன வலையா நீ மண் மீது நடமாடும் நிலவா மடி மீது விளையாட வரவா.
வரவா. தேவா திருநடனம், தேவா திருநடனம், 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 திருநடனம்.
வணக்கம். ஒரு செய்தி காப்பாற்று மன்னன் அவன் இறைவன் வைக்கப்படும் என்ற தெய்வமுறை கிணங்கு இந்த தேவலோகத்திலே காமதேனு, கற்பக விருட்சகம், ஐராவதம், வஜ்ராயுதம், தங்கநதி, பதமநதி, பூச்சக்கரை கூட தாங்கிக் கொண்டு 100 அசுமேக யாகம் செய்து சிறப்புறம் அருப்புறம் தேவரைக்கெல்லாம் தலைவனாக விளங்கி தேவ இந்திரன் என்று பெயரெடுத்து சீர சிறப்போடு வந்திருக்கிறேன். அப்படி பொழுது எனக்கு முதல் வரக்கூடிய மாதிரிக்காரர்களே, யாருக்கு மாதிரி
சுவாமி
வாழ்க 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 வாழ்க. அப்படி மாதிரி உன்னை அழைத்த காரணம் ஏன் மனதிலே நீங்காத ஒரு சந்தேகம்.
ஆமாங்க, சந்தேகம்.
நீண்ட நாட்களாக என் மனதிலே ஒரு சந்தேகம் இருக்கிறது.
அப்படியா?
அந்த சந்தேகத்திற்கு விடை தெரிய வேண்டுமானால் அனைவரையும் தேவாதி தேவர் அனைவரும் ஒன்று திரட்ட வேண்டும்.
ஆனால் ஒன்று திரட்ட வேண்டும்.
அப்படியாகட்டும்.
அப்படி ஒன்று திரட்டி என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்க.
ஆலோசனைப்படி அவருடைய அறிவுறுத்தல் படி இதற்கான தீர்வை கிடைக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமாம், அனைவரும் அழைத்து வா.
நாரதர் வருகிறார்.
வாருங்கள் சுவாமி, வாருங்கள். வாருங்கள் சுவாமி, வாருங்கள்.
வாழ்க வாழ்க என மனமாற வாழ்த்துகிறேன் தேவேந்திரா. வாழ்க வாழ்க.
ஹரினா, ஐயோ யார சேவல் விட்டுக்கிறாங்களா?
யாரை யார் விட்டுக்கிறாங்க என்ன இவ்வளவு வேகமா வர்ற பாப்புடு? ஐயோ, முறைக்காத.
சாமிக்கு தக்க மரியாதை கொடுக்க வேண்டும்.
ஓ, தக்கமாக கொடுக்கட்டும்.
தேவேந்திரா, என்றும் இல்லாமல் இன்று அதிவிரைவாக தேவ சபையை கூட்டியிருக்கிறாயே, என்ன காரணம்?
சுவாமி, சுவாமி, ஏன் மனதில் நீண்ட நாட்களாக ஒரு பெருத்த சந்தேகம்.
என்ன
அந்த சந்தேகத்திற்கு தீர்வு கிடைக்கும் என்ற முறைக்காகத்தான் அனைவரையும் ஒன்று சேர்த்திருக்கிறேன்.
நீண்ட நாட்களாக உன்னுடைய மனதிலே பெருத்த சந்தேகம் ஒன்று இருக்கிறது.
ஆமா
அந்த சந்தேகம் தீர வேண்டும் என்பதற்காகவே தேவர்கள் அனைவரும் ஒன்றாக கூட்டியிருக்கிறாய்.
ஆமா
ஆமா, அப்படி உன்னுடைய மனதிலே ஏற்பட்ட சந்தேகம் தான் என்ன?
சுவாமி, இந்த உலகத்திலே பொய் சொல்லா புனிதன் தன் தாய், அதாவது தன்னுடைய மனைவி தவிர மற்ற பெண்களை தாயாகவும் தங்கையும் நினைக்கக்கூடியவன் இல்லை என்று வருவதற்கு வாரி வாரி வழங்கக்கூடியவன் எவனாவது இருக்கின்றானா என்பதுதான் என் மனதிலே ஒரு சந்தேகம்.
ஓஹோ, இந்த உலகத்திலே பொய் சொல்லா புனிதன், அதாவது கணவனுக்கு மனைவிக்கு ஒரே கட்டுப்பட்டு வாழக்கூடியவன், அதாவது தாய் தந்தை அனைவரையும் சரிபாகமாக இருக்கக்கூடியவன் ஒருவன் இருக்கிறானா என்று உங்கள் மனதிலே
சத்திய சீலர் இருந்தாலும் இல்லை என்று வருவதற்கு இல்லை என்று கூறாமல் மறுப்பு கூறாமல் வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல் இந்த புவியுலகத்தில் இருக்கின்றானா என்பதுதான் என் மனதில் ஏற்பட்ட சந்தேகம்.
அப்படிப்பட்ட சந்தேகத்தை இப்போது நான் தீர்க்கிறேன். நீ சொல்லக்கூடிய அனைத்தையும் புரிந்திய ஒருவன் இந்த பூலோகத்தில் இருக்கின்றான். அவன் யார் என்று
அதற்கான விடையை
இந்த வசிஷ்ட மகாமுனி.
தேவேந்திரா, நீண்ட நாட்களாக உன் மனதிலே சந்தேகம். இந்த பூலோகத்தில் பொய் சொல்லா புனிதன் பிரதார கமலத்திலே ஈடுபடாதவன் யார் எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல் யாராவது இருக்கிறார்களா என்ற சந்தேகம் உனக்கு. உன் சந்தேகத்தை நானே தீர்த்து வைத்துகிறேன்.
ஆமாம் சுவாமி.
உமை வாகனே உள்ளத்தில் சந்தேகம்,
ஆமாம்
உமை வாகனம் உள்ளத்தில் சந்தேகம்.
உமை வாகனே உள்ளத்தில் சந்தேகம்,
உமை வாகனம் உள்ளத்தில் சந்தேகம்.
அமரேசனே அலை
அமரேசனி அறையுவின் கேளா.
அமரேசனே அலை
அமரேசனி அறையுவின் கேளாய். போட்டு மாறி சந்தன்
அமரேசனே அலை.
கேளா.
சுவாமி.
தேவேந்திரா, இந்த பூலோகத்தின் கண் பொய் சொல்லா புனிதன், பிரதார கமலத்திலே ஈடுபடாதவன், யார் எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி கொடுக்கக்கூடிய வல்லல் எனது மாணாக்கன் திருச்சந்துவின் புதல்வன் ஹரிச்சந்திரன்.
சுவாமி உண்மைதான் சுவாமி.
எனது மாணாக்கன் ஹரிச்சந்திரனே பொய் சொல்லாத அவனே
சுவாமி.
நீ என்ன கேள்வி கேட்டே? அதற்கு இந்த பதில் என்ன பதிலளித்து விட்டார்? அதற்குள் இந்த மலர் மாலையை உன்னுடைய அன்பு மாலையாக சூட்டி தொழுது விட்டாயே. தேவேந்திரா, ஏன் இந்த நம்பி சிறந்து முடிந்தால் மோசமான சிறந்து முடிந்தாயோ மோசமான மொழி
சுவாமி.
மகிழ்ந்தாயோ.
தேவேந்திரா, நீ என்ன கேள்வி கேட்டே?
சுவாமி.
இந்த உலகத்திலே.